ஹெஸ்ஸியில் பல குடிநீர் கிணறுகளில் அதிகப்படியான நைட்ரேட் இருந்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கடந்த மூன்று ஆண்டுகளில் அறுபத்தோரு கிணறுகள் இவ்வாறு பாதுகாப்பு வரம்பை மீறியுள்ளன. இவ்வாறு தண்ணீரில் உள்ள நைட்ரேட் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் பொருட்களாக மாறும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இந்த தண்ணீரை சுத்தம் செய்வதும் அதிக செலவுகளை ஏற்படுத்தும். இது மக்களுக்கு அதிக நீர் கட்டணங்களுக்கு வழிவகுக்கும். நைட்ரேட் மாசுபாட்டை குறைக்க விவசாய அமைச்சர் போதுமான அளவு நடவடிக்கை எடுக்கவில்லை என பசுமை கட்சி விமர்சித்துள்ளது. விவசாயத்தில் நைட்ரேட் பயன்பாட்டை கட்டுப்படுத்தும் நோக்கில் உருவாக்கப்பட்ட பொருள் ஓட்ட சமநிலை கட்டளை சட்டத்தை ரத்து செய்ய விவசாய அமைச்சர் வலியுறுத்தியதாக பசுமை கட்சி கூறுகிறது. அத்துடன் சுற்றுச்சூழல் குழுக்கள் மற்றும் நீர் நிபுணர்களும் இந்த சட்டத்தை ரத்து செய்வதை எதிர்த்துள்ளனர். பசுமை கட்சியினர் இதை ஏற்கவில்லை. இது ஐரோப்பிய ஒன்றியத்துடன் சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும் என்று எச்சரிக்கின்றனர். இதற்கிடையில் மாநிலம் அதன் நீர் கண்காணிப்பு அமைப்பை விரிவுபடுத்துகின்றமை குறிப்பிடத்தக்கது.